ஊம் நகர ஊலி மாரிஸ் உணவு சகா தோன்றாதிருக்கும், ஆனால் மிக அருமை. ஹே மியா, நீ இவ்வளவு துகள் விட்டுவிட்டாய். சரிதான், உணவை வீணாக்க ஜச்சேம். அதுக்கு போடியாக இது மிகவும் சுவையாக இருக்கிறது. மேரி மக்டொனால்ட்ஸ்ல மதிய உணவு சாப்பிடுறாள். அது ரொம்ப அற்புதமாகவும் சுவையாகவும் இருக்குது. ஆனால் எப்பயாவது ஆரோக்கியகரமாக இல்லை. ஆனால் எம்மா உணவகத்துல இருந்து விலை உயர்ந்த உணவுகளை மட்டும் சாப்பிடுவாள். ஓ, அவளுக்கு உணவுக்கு நேரம் இல்லை போல் இருக்கிறது. இது ஒரு முக்கியமான அழைப்பு. நாமும் ப்ரோன் எடுக்க வேண்டும். எம்மா தனது மதிய உணவை முழுமையாக மறந்துவிட்டாள். அந்த பெண்கள் ஏதோ முயற்சிக்கின்றனர் போல் இருக்கிறது. ஏய், நீ எம்மாவின் மதிய உணவை சாப்பிடப் போவதில்லையா? பொண்கள் இப்படி செய்வது வந்து உண்மையில் தவறாகும். நானும் மாரியும் இது போன்ற உணவை ஒருபோதும் பார்த்திருக்க மாட்டோம். இது எப்படி இருக்கு தெரிகிறது? வாசனை சிறிது விசித்திரமாக உள்ளது, ஆனால் சுவை அதைவிட மோசமாக இருக்கிறது. இது ஏன் இவ்வளவு விலை உயர்ந்தது? கொஞ்சம் வெறுப்பாக இருக்கிறது. ஆமாம், மிகவும் மோசம். ஓப்ஸ், இதோ எம்மா வந்துவிட்டார். அந்த சிறார்களால் அவளது பிடித்த முதன்மையான உணவு சேதமடைந்து விட்டது. இந்த பிரச்சனை ஒரு சவாலில் மட்டுமே தீர்க்கப்பட முடியும் போல் இருக்கிறது. சவால் போகலாம். சரி பெண்களே, முதல்ல யார் திறக்க போறாங்க? ஆமா, அதை ஒன்னா செய்யலாம். வாவ், அது பீட்சா தானா? வாவ், ஏமா அனைவரின் பிரியப்பட்ட உணவின் மலிவு பதிப்பை பொதிந்திருப்பதை போல் இருக்கிறது. இந்த பீட்சா உங்களுக்கு எப்படி இருக்கிறதா? ஹூம், மிகவும் ஆர்வமூட்டும். மேரி, பிரீமியம் பீட்சா. மியா, கூசி விடாதீர்கள். ஓ, எல்லாம் சீராக இருக்கிறதா? ஓ, மிகச் சிறப்பு. இப்போது இந்த அழகை பார்க்க நேரம் வந்துவிட்டது. அது மிடியாக்கள் கலந்த பிஸ்ஸாவா? அது ரொம்பவே விலை உயர்ந்தது. ஆனால் மியா அதை பிடிக்கவில்லை. ஃபிளெஷ், ஹா, நாம் அதிகாரத்தை அகற்றினோம். அதுதான். ஆம், நான் இப்பொழுது இந்த பீட்சாவை சாப்பிட்டு பார்க்கலாமா? நேரமானது.
அப்படியா? நான் கேட்டது உங்களுக்கு பிடிக்கிறதா மியா?
ஆம், அவள் அதிநவீனமாக விழிப்பதாக தெரியவில்லை. இப்படி க தொரோக் விலைப்படும் பிறஞ்சுவிட்ட வணிக குழம்புங்கள் கிளம்பினர் சட்டி அமைச்சவரை வாழ் ஆசரித்தே. பிழைப்பான அறிவுக்கு இருக்கும் மரவேம். பார்ப்போம். ஹம் இருக்கு.
அவள் அது கண்டிப்பாக விரும்புகிறாள்.
ஓ, அப்படியா? இப்போ உன்னாரோ மேரி? ஏன் என்ன? தயவு செய்து உங்களுக்கு மேலே ஒரு படம் வேண்டும் என்கிறீர்களா? சரி, நல்லது. அவளது விசித்திரத்தை பாருங்கள். சரி, எனக்கு இங்க இன்னும் பல சுவையான பீட்சா துண்டுகள் உள்ளன. யாரோட தொடங்குறதுன்னு தெரியல. இரண்டையும் ஒன்னா சாப்பிடுவேன். ஹூம், மூணையும் ஒன்னா? ஏன் இல்ல? மற்ற கடைசி ஒண்ணு அழகானது. எமா, நீங்க தொடருங்க. எமாவுக்கு உறைந்த பீட்சா பற்றி முற்றிலும் தெரிந்திருக்கவில்லை போலுள்ளது. அதை பொறிக்காமல் அதை கெடுப்பதில்லை. வா எமா, சிந்தித்து பார்க்க. தலைமை யோசனை. எம்மாவின் தனி பேஷவார் எம்பிசாவை அவளுக்காக சமைக்க தயாராக இருக்கிறார். உங்களுக்கே தனி பேஷவார் இருப்பது எவ்வளவு சிறந்தது. இப்போது அவன் எம்மாவின் பிஸ்ஸாவை இந்த அலங்காரமான குழப்பில் சமைக்கப் போகிறார். என்ன சொல்வது, பணக்கார வாழ்க்கைக்கு பல நன்மைகள் இருக்கின்றன. எம்மாவின் பிஸ்ஸா தயாராகிவிட்டது போலவே தெரிகிறது. ஆம், பார்க்கலாம். இது நல்ல நிலையில் உள்ளது. எம்மா ஒரு நடத்தை மிக்க பெண்ணாய் எல்லா மரியாதை விதிகளையும் பின்பற்றுகிறாள். செஃப் பீட்சாவை பரிமாற தயாராக உள்ளார். ஊஹ், இது உண்மையான தங்கமா? எவ்வளவு அழகாக உள்ளது. இது மிகவும் சுவையாக இருக்கும் போல. வாருங்கள் எம்மா, விரைவில் சுவையுங்கள். எவ்வளவு சுவையான துண்டு. ஆம், ஒப்பிட முடியாத தோற்றத்தில் உள்ள ஒரு உணவு எப்போதும் ஒப்பிட முடியாத சுவையில் இருக்கிறதில்லை என தெரிகிறது. மேரி தன் உணவு எப்படிப்பட்டிருக்கிறது என்று பார்க்க ஆவலுடன் இருக்கிறார். ஹும், இது பாஸ்தா. தோற்றம் அவ்வளவாக மோசமாக இல்லை. மியா ஏற்கனவே நாக்கை தடவி கொண்டிருக்கிறார். சரி மேரி, இதனை சுவைக்க ஓர் நேரமாகிவிட்டது. இந்த மாதிரி கோடியில பாஸ்தாவை சுத்தி பார்ப்போம். நல்லா கவ்வுங்க. ஹம், இந்த பாஸ்தாவின் சுவைய மேரி வெகு ஜனம் மதிக்கலன்னு தோணுது. ஒன்றவும் சரி, உண்மையான பாஸ்தாவிற்கு சாஸ் தேவை. மற்றும் இந்த வேலைக்கு கேட்சப்பை விட எந்த ட்ரெஸ்ஸிங் சேரும்? ஓ ஆமாம், அதிக கேட்சப், அதுதான் சிறப்பு. எம்மாவுக்கு எம்மாவுக்கு சொகுசு என்றால் கேட்சப் போதாது போல. உம், கவனமாயிரு மேரி. மியா நீண்ட காலமாக உன் உணவு பக்கமே பார்த்து கொண்டிருக்கிறாள். இப்போது அதை கண்டு கொள்ளலாம். உம், உண்மையில் கேட்சப் மனித குலத்தின் சிறந்த கண்டுபிடிப்பு. மேரியின் பாஸ்தாவை எம்மா இன்னும் அபேரிக்கிறாள் போல. எவ்வளவு சுவையானது. உம் உம் மன்னிக்கவும் மியா, ஆனால் உங்கள் பாஸ்தா உங்களுக்கு காத்திருக்கிறது. வாங்க, அதை திற. சரி, பார்க்கலாம். ஓ, அது என்ன? கடல் உணவுடன் கருப்பு பாஸ்தா. ஆமாம், அதற்கு முன் மியா கடல் உணவின் மீது பெரிய விருப்பமில்லாதவராக நாம் கண்டுபிடித்தோம். ஏமா, பார்க்கிறேன், உன் கையில என்ன இருக்கு?
தெரிகிறது. Um, say friends.
ஓ கடவுளே, இது நூடுல்ஸ்.
இது நட்பா தோன்றுகிறது.
ஆர்க்கியம் இல்ல. இப்படி என்ன செய்யறாங்க? ப்ஸ், நீ என்ன சொம்பேடு? யபா.
கடல் மட்டம்.
நம்மால் உள்ள சூழ்நிலையை காப்பாற்ற வேண்டும் எம்மா. மற்றும் நிச்சயமாக.
செல்வந்தராக இருப்பதற்கான மற்றொரு சிறப்பு பணமே. ஹேமியா, இந்த சிறப்பு ஒப்பந்தம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது? அடடா, உடனடி நூடுல்ஸ் பணத்திற்கு விட அதிகமாக அவரை கவர்ந்தது போலிருக்கிறது. சரி, இப்போது அனைவரும் மகிழ்ச்சியாக உள்ளனர். எமா ஈர்க்கும் கடல் உணவு பாஸ்தாவை இறுதியாக சுவைக்க முடிகிறது. மியா மகிழ்ச்சியுடன் தனது நூடுல்ஸ்களை சாப்பிடுகிறாள். பாருங்கள். ஹம் ஹம்.
மேரி பணத்தை பெற்றாள். என்ன சொல்வது? ஒப்பந்தம் வெற்றிகரமானது. அனைவரும் தங்களின் தேர்வில் உண்மையாக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். சரி, தெளிவாகவே இருக்கிறது. எம்மா தன்னம்பிக்கை அடைந்திருக்கிறாங்க. அவர் தனது உணவை முதலில் திறக்க விரும்புகிறார்கள் போல் தெரிகிறது. சரி, பார்ப்போம். அது நொடி காஃபியா? எம்மா இதை போன்றதை முதன்முறையாக பார்க்கிறார்கள். ஆம், அவருக்கு இதை செய்ய சற்றே உதவி தேவைப்படும். இப்பொழுது மியா தனது அனுபவத்தை அவருடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறார்கள். ஏ, எனக்கும் ஒரு கிளாஸ் தேவை. நான் உனக்கு இப்பொழுது எல்லாவற்றையும் காட்டுகிறேன். பையை திற. எல்லாவற்றையும் சூடான தண்ணீரில் ஊற்றி பிசைகிறோம். அதுதான். ஆஹா, என்ன நறுமணம்!
இது என்
சிறந்த காப்பி. அங்கே உன் பானம் தயாராக உள்ளது. எம்மா, இதை சுவைக்க நேரம் வந்துவிட்டது. முதலாவது குடி. ஓ, எம்மாவுக்கு இந்த காப்பி பிடிக்கவில்லை போல. இவ்வகை காப்பி எம்மாவுக்கு புதுசு.
மன்னிக்கவும், நீ உண்டே இருப்பாயாக.
இந்த பானத்தை முழுமையாக முடிக்க வேண்டும். இது சவால் விதிகள். ஆனால் விதிகள் உல்லங்கணிக்கத்தான் உருவாகப்பட்டவையே, இல்லையா?
உஹ் ஹே, வணக்கம். உம், என்னவாக இருந்தாலும்.
ஆனால் அது
ஆம், அதுதான்.
உம் உம் நான் அதை முடித்தேன். இப்போது உன் டர்ன். வாவ், அது ஸ்டார்பக்ஸ் காப்புசினோவா? என் விருப்பமானது. அதை சுவைக்க காத்திருக்க முடியவில்லை. என்ன சுவையான ருசி! இதுல இன்னும் ஐந்து குடிக்கலாம். வாவ், இன்னும் கொஞ்சம் கிரீம் மீதம் இருக்கு. ஹம் ஹே மியா, உன் காப்பி உன்னை காத்து கொண்டிருக்கிறது.
அப்போ என்ன அருமையான காப்பி பரிமாறல். எல்லாமே பொன்னிறத்துல நெய்த்தது போல அழகாக இருக்கிறது. மியா, இது உனக்கு புரியுமான்னு நம்புறேன். ஐயோ, உன் ஒழுக்கங்கள் எங்க போச்சு மியா? ஓப்போ, இது எப்படி மேரிஸ் மேஜைக்கு வந்தது? என்ன துமாற்றம். சரி, இந்த சுவையான பானத்தை சுற்றி பார்க்க நேரம் ஆயிருச்சு.
பார்ப்போம்.
இந்த பார் ரொம்ப சுவையாக இருக்கு. அதுக்குள்ள உள்ள கிரீம், ஆ, அது இலவங்கப்பட்டை தானா? ஓ, அதை கைவிடாதே மியா.
ஓ ஓ சரி. எம், எனக்கென என்ன இருக்கிறது?
அடுத்தது என்ன? பார்ப்போம். ஹா, ஹே, ம், ருசியாக வாட்டுறது.
ஓ, சேர்ந்த சாலையிலிருந்து எங்க பல்லாக் மாறி நாலு மீட்டர் ஒரு கண்ணி தண்ணி தண்ணி நிச்சயம் ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கிறது இல்லைனா சார்? அதை கொண்டு உங்க பற்களை கொப்பளிக்கலாம். ஏன் எதே செறிந்து எதையாவது பார்த்தால் என்ன? பர்கர்கள். வாவ், மேரி ஒரு மலிவு பேர்கர் வாங்கினாள். ஆனால் மலிவு எப்போதும் கேடானது என்பதை காட்டவில்லை. மியா அருமையான பேர்கர் வாங்கினாள். இது ஒரு பொன்னான பேர்கர். மியாக்கு மிகவும் பசிக்கின்றதால் பொன்னான பெண் எம்மா மகிழ்ச்சி அடைகிறார். அது முன்பில் ருசியான பிட்சா.
அவலோத்த பள்ளி.
புரிதலானது அல்லவா? வாவ், மியா தனது பிட்சாவை வெகுவாக விரைவில் முடித்தாள்.
பொதுவாக சொல்வது போல உங்களிடம் மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டாம். சரி, சிற்றுண்டிக்கு இரண்டு காய்கறிகள். ஆமாம், பழக்கம் உங்களின் வலிமையான அம்சம் மியா. ஓ சரி, இப்போது உங்க நேரம் மேரி.
இந்த பர்கர் சம்பந்தமே இல்ல.
ரொம்ப சரி, கேட்சப்பும் மஸ்டார்டும் ஒருபோதும் தவறியதில்லை. அவ்வளவுதான், எல்லாத்தையும் மேலும் சேர்ப்போம்.
அதுதான். இப்ப நாம அதை ஃபர்ச்சுப்போம்.
அது முற்றிலும் வேறுபட்ட ஒன்று. அது ஏத்துண்டு இத்தும் சுவையாக இருக்கிறது. மனிதா, இது நான் இதுவரை சாப்பிட்டதிலேயே சிறந்த பர்கர்.
மற்றியம்மா, இப்போது நீ.
சரி. ஏமா தங்கம் பூசப்பட்ட ஹாம்பூர்கரை சாப்பிட தயாராக இருக்கிறார். ஆனால் ஆனாலும் ஏதோ ஒன்று மிஞ்சிவிட்டது. இப்போது சேவகர் உங்களுக்கு தேவைப்படுவதை கொண்டு வருவார். ஹாம்பூர்கரை கையுறை அணிந்து சாப்பிட வேண்டும். தங்கம் பூசப்பட்ட ஹாம்பூர்கருக்கு தங்கம் பூசப்பட்ட கையுறை தேவையாகும். இது தர்க்கசஸ்தமாகவே இருக்கிறது. சேவகர்கள் இருப்பது அருமையாக இருக்கிறது. இந்த கையுறைகள் உங்களுக்கு மிக சிறப்பாக நழுவுகின்றன. அம்மா வா, இப்போது நீங்கள் அதை முயற்சிக்கலாம். உம், என்ன அருமையான சுவை. யா, இந்த தங்கம் போர்த்திய பேர்கர் எமாவின் மெனுவில் இடம்பெறலாம். பொறாமைப்படுவதர்களா? பெண்களுக்கு இந்த கருவிழிகள் தங்கள் பணி முடிந்துவிட்டன. ஏமாவுக்கு இவை இனி தேவையில்லை. எமாவிற்கு இவை குப்பையாக உள்ளது மற்றும் பெண்களுக்கு இது பொருட்டாக தோன்றுகிறது. சரி பெண்களே, நமக்கு தெரிய வரும் மூன்று இரண்டு ஏ. மியா, அது நியாயமல்ல. சரி, நீமன் அங்கு சென்னுட்டீங்க. காற்று ஒரு டோனட். இது ரொம்ப எளிதா தெரியுது. பட் சீலேஸ் லேச எளிய உணவுதான். நீ ரொம்ப சுவையா இருக்கும். அதை சுவைக்க நேரம். ஆஹா, மியா உண்மையிலே அதை மிகவும் விரும்பினாள் போல. அல்லது அவருக்கு மிகவும் பசி இருக்கிறதா? ஆம், எப்படிப்பட்டாலும் மியாவின் டோனட் முடிந்து விட்டது. சரி, அடுத்தது யார்? பியு. சரி, பார்க்கலாம்.
ஒரு நொடிக்கு ரெண்டு. பணியாளர். ஆ, நன்றி. நீ இப்போது போகலாம். நான் எப்படி செய்ய முடியும்? நாம் அதை நிறுத்துவோம்.
அது எனக்கு பிடித்த மடிக்கக்கூடிய பாரம்பரியம்.
அதுபோல். வா, இது மிகவும் சுவையாக உள்ளது. ஓ, என்ன அற்புதமான கிரீம்! என்ன ஒரு குலோசிங்! இது செம்மையாக இருக்கிறது. ஹூ, ஹே, அது என்ன?
அந்த பெண்ணை பற்றிய வீடியோவை அந்த மகளிர் படமாக்குகிறார்கள். ஆம்,
சாம், உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துள்ளது.
உங்கள் உணவு பாத்திரத்தை திறக்க வேண்டும். சரியா?
சரியா?
என்ன அழகிய தங்க டோனட். ம், இது எல்லாம் பொன் நிறத்துல உள்ளது. எவ்வளவு சுவையானது! இந்த உணவு மிகவும் அழகாகவும் மிகவும் சுவையாகவும் உள்ளது போல. வாவ், டோனட் மேரியின் வாயில காணாமல் போய்விட்டது. பொதுவாக மக்கள் நீட்டிக்க முயற்சிக்கிறார்கள். ஒன்பது.
உங்களுக்கு வீடியோ பிடிச்சதா? உங்களை நண்பர்கள் அனைவருடனும் பகிருங்கள். லைக் செய்யவும் மற்றும் கருத்துக்களை விடுங்கள். பை பை, வரவேணும்.